அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத ராசி பலன்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்க்கும்பொழுது இந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கான பதிவு. மீனராசி அன்பர்கள் எதுலையுமே பார்த்தா ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க. ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும்னா இவங்களை நம்ம கையில் வச்சுட்டோம்னா போதும், அழகாக ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் எடுத்து கொடுக்கறதில்ல இவங்கள மாதிரி ஆட்கள் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நம்ம ஒருத்தவங்களை வழி நடத்திட்டு போகிறவங்க சிறந்த பண்பாளர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அவங்க கூட சேர்ந்த குடும்பமாக இருக்கட்டும், அவங்க கூட சேர்ந்த நட்புகளாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு கூட அழகாக ஒரு பாயிண்ட், அழகாக ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சனி பகவான் நீதி நேர்மைக்குரிய கிரகம், பதினொன்று பன்னிரெண்டு கூடையவன் ராசியிலே வந்துட்டு உங்களுக்கு சனி பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட ரீதியாக நிரந்தர சிறந்த ஒரு அறிவாற்றலையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடியதவராக இருப்பார். அவர் அவர் கொடுக்குற ஒரு அனுகூலம் வேற யாராலையுமே கொடுக்கக்கூடிய கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர ஒரு நல்ல மெம் ஒரு நல்ல அறிவாற்றலையும், ஒரு கம்பெனினா இப்படி தான் நடத்தணும், ஒரு தொழில்னா இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தான். அவர் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கற்றுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி தான். தொழிலில் சிறந்து விளங்குறதுக்கு என்னென்ன என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது நாள் வரையும் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துல இருந்தார். இப்போ அதிசாரமாக என்ன பண்ணியிருக்கார், ஐந்தாம் இடத்திற்கு. சூப்பர் அமோகமான ஒரு விஷயம். எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கலை, எதெல்லாம் வந்து மைனஸ்ன்னு இருந்தீங்களோ அது எல்லாமே இந்த இந்த மாதம் அப்படிங்கிறது ப்ளஸ்ல இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருக்கிறவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார். அதுதான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அப்போ தட்டி போன விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நிரந்தரமாக நடக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்கள். என்னென்ன விஷயங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இன்னொரு விஷயம் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவருடைய வீட்டில் ஆட்சி பலத்தில் இருக்கார். அப்போ குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷய ரீதியாக இது நாள் வரையில எனக்கு ஒரு திருமணத்திற்காக போராடிக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாத காலகட்டங்கள் சிறப்பான ஒரு அமைப்பு. மேட்ரிமோனியில் தகவல் தொடர்பு துறையில இருந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு எல்லாமே வரக்கூடிய அமைப்பு, மாப்பிள்ளை எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த மாத காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோட குழந்தை தள்ளிக்கிட்டே போயிட்டே இருக்குங்க, குழந்தை பாக்கியம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் ஒரு நல்ல முடிவு, நல்ல ஒரு மாற்றம். ஒரு டெஸ்ட் பேபி எடுக்கிறோம், ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒரு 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 மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்சாரங்களை நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அது ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இயற்கையாக கிடைக்கிறவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் சாதகமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு இந்த மாத காலகட்டங்களில்.
ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப அக்கறையோடு இருக்கணும். மனைவிக்குரிய கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நீச்சத்தில் இருக்கார். அப்போது மனைவியோடைய ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறையாக எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அடிவயிறு சம்மந்தப்பட்ட ஒரு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாத காலகட்டங்களில் கொஞ்சம் நோய் தொந்தரவுகளோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதனால் பெண்கள் எல்லாம் இந்த மாத காலகட்டங்களில், மீனராசி பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆண்களாக இருந்தாலுமே வந்துட்டு சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதில் மட்டும் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆல்ரெடி வந்துட்டு லக்னத்தில் ராசியில் சனி பகவான் அமர்ந்து உங்களை ஓட விட்டுட்டு இருக்கிறார். ஒரு தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிய வேண்டியது இன்னும் நாலு நாள் கழிச்சு முடியும். அப்போ அலைச்சல் திருச்சலை குடு கொடுத்துக்கிட்டே இருக்கார், அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அப்படிங்கும்போது உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப என்ன பண்ணணும், அக்கறையோடு இருந்துக்கணும். நேர் நேரத்துக்கு சாப்பிடணும், நேர் நேரத்துக்கு தூங்கணும். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கிட்டீங்கனாலே ஓகே தான். அதுதான் வந்து ஒரு மைனஸாக இருக்கும். தூக்கம் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, நைட் டியூட்டி அதிகமாக பார்க்கறது, இரவுல இரவுல ஒர்க் பண்ணக்கூடிய கிரகம் வந்து ராசியில் இருக்கிறதுனால அதிகமாக நைட் டியூட்டி, நைட்டில் வேலை செஞ்சது தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறது, நைட்டில் ஊர் சுற்றுறது, தூங்காமல் கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் கண்ட்ரோல் கொண்டு வாங்க. நேர நேரத்துக்கு சாப்பிட்டு நிம்மதியான தூக்கத்தை கொண்டு வாங்க முதல்ல. அப்போ தான் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் இட இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலத்துக்கு வரார். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ரீதியாக, நிலம் சொத்து சம்மந்தப்பட்ட ரீதியாக இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் அப்படிங்கிறது நிவர்த்தி அப்படிங்கிறது உண்டு. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். பரம்பரை சொத்து வந்து வந்து யோகத்தை கொடுக்கும். தாய் பேரில் இருக்கு, என் பேரில் மாற்றிக்கலாமான்னா தாராளமாக மாற்றிக்கலாம். அது எல்லாத்துக்கும் இந்த மாதம் ஒரு கொடுப்பனையான மாதம் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.